பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று உறுதிபட தெரிவிக்காத எடப்பாடி பழனிசாமி கூட்டணி விவகாரத்தில் எந்த கட்சியாவது நிலையாக இருந்ததுண்டா என்று கேள்வி எழுப்பியிருப்பது பல்வேறு யூகங்களுக்கு வித்திட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து ஓ பன்னீர்செல்வம், TTV Dinakaran, Mutharasan ஆகியோர் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
கூட்டணி தானே ஏற்கனவே சொல்லிவிட்டேன், பல முறை உங்களுக்கு சொல்லிவிட்டேன். எந்த கட்சியாவது நிலையாக இருந்திருக்குது உண்டா? இப்போ திமுக இருக்கிற கட்சியெல்லாம் நிலையாக இருக்குதா? இருக்க போகுதா? சொல்ல முடியாதுங்க. இது வந்து அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவாறு மாற்றங்கள் இருக்கும். அது இப்போ எப்படி சொல்ல முடியும்? ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற பொழுது 2019 தேர்தல் வந்து எந்த நேரத்தில் நாங்கள் கூட்டணி அறிவித்தோம்? அதாவது பிப்ரவரி மாதம்தான் அறிவித்தோம். 2021 சட்டமன்ற தேர்தல் வந்து அப்போ எப்போ அறிவித்தோம்? 2019. இப்படி தேர்தல் வருகின்ற பொழுதுதான் கூட்டணி கட்சி குறித்து ஒத்த கருத்துடைய கட்சியோடு பேசி முடிவு செய்யப்படும். இப்போ கூட்டணி இருக்குதா இல்லையான்னு கேட்டால் நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்?
ஆமாம், அதாவது இணைவதற்குரிய ஒளிவட்டம் தெரிகிறது, உறுதியாக நடக்கும்.
மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் நேற்று ஒரு மெசேஜ் ட்விட்டரில் போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமையும், இந்த மது வெள்ளத்தையும் ஊழல் புயலையும் நாங்கள் முறியடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஒரு சிறந்த ஒரு அரசியல் தலைவர். அவருடைய ட்விட்டரே உங்களுக்கு எல்லாவற்றையும் உணர்த்தும். இதுக்கு போய் நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் இவ்வளவு ஒரு ஒளிவு மறைவாக உள்துறை அமைச்சரை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? பகிரங்கமாக போய் சந்திக்கலாமே, ஒளிஞ்சு மறைஞ்சு சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அரசியல் உறவே கிடையாது என்று சத்தியம் பேசியவர் எடப்பாடி பழனிசாமி எந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில் இப்போ போய் சந்தித்து பேசிகிட்டு இருக்கான்னு தெரியல. என்ன நெருக்கடின்னு தெரியல. அப்படிப்பட்ட நெருக்கடி என்ன? ஏதோ ஒரு வகையில் ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவராக விளங்குகிற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியிருக்கிறார். அது மெல்ல மெல்ல மற்ற செய்திகள் வெளிவரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.